எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்லே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். வருகிற மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு பௌர்ணமி திருநாள், அதாவது இது பங்குனி மாத பௌர்ணமி திருநாள். இந்த பங்குனி மாத பௌர்ணமி திருநாளில் நீங்கள் அவசியமாக வாங்க வேண்டிய சில பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாருங்கள். சில சுப தினங்களில் சில வஸ்துக்களை நாம் வீட்டில் வாங்கி வைப்பது என்பது மிக மிக அற்புதமான சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதன்படி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பங்குனி மாத பௌர்ணமி திருநாளன்று சில வஸ்துக்களை வாங்கி வீடுகளிலே வையுங்கள், நித்தியமான பலன்களை பெறுவீர்கள். அதில் முதல்ல சொல்லப்படுவது மஞ்சள். இந்த மஞ்சள் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பொருள் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு புண்ணிய பொருளாக பார்க்கப்படுகிறது. எவரவரின் வீட்டில் காரிய தடைகள், சுப காரிய தடைகள் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் இந்த மஞ்சளை வாங்கி வீட்டின் பூஜை அறையிலே வையுங்கள். ஏனென்றால் இந்த பங்குனி மாதத்தில் தெய்வங்களினுடைய திருக்கல்யாணம் ஏற்படும், சுபகாரியங்கள், அதாவது இறைவனுக்கு நிகழக்கூடிய ஒரு மாதமாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மஞ்சளை வாங்கி நம்ம வீடுகளில் வைக்கும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய அருளால் நமக்கும் சுபகாரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. ஸோ முதல்ல மஞ்சள். ரெண்டாவது என்ன பொருள்னா தாமரை மணிமாலை. இந்த தாமரை மணிமாலை என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. மந்திரங்களை உச்சாடனம் செய்யும் பொழுது உருவினை எண்ணுவதற்கு மாலைகளை பயன்படுத்துகிறோம். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாலைகள் வெறும் உருக்களை எண்ணுவதற்கு மட்டும் பயன்படுகிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. இந்த மாலைகளினுடைய அதிர்வுகள், மாலையினுடைய புனிதத்துவங்கள் அதற்கு தகுந்தார் போலவும் உங்களினுடைய அந்த எண்ணங்கள் ஈடேறும். இப்போ ஓம் நம சிவாய மந்திரத்தை ருத்ராட்ச மாலை வச்சு நீங்க சொன்னீங்கன்னா 108 முறை உங்களுடைய வேண்டுதல் அந்த எம்பெருமான் சிவனுக்கே நேரடியாக செல்லும் என்பது ஐதீகம். அதே மாதிரி தாமரை மணி மாலையை வைத்து பௌர்ணமி திதியிலே மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால், அல்லது ஓம் மகாலட்சுமி நம என்னும் மந்திரத்தை சிம்பிளா நீங்க ஒரு 108 முறை சொன்னாலும் சிறந்த பலன்கள் யாவும் கிடைக்கும், நித்தியமான பலன்கள் கிடைக்கும். எவர் வீட்டில் தாமரை மணி மாலை இருக்கிறதோ பூஜை அறையில், அந்த வீட்டில் சுபிக்ஷத்திற்கு குறை இருக்காது. மகாலட்சுமி அந்த வீட்டில் நித்தியமாக வாசம் செய்வாள் என்பது 100% உண்மை. லக்ஷ்மி கடாட்சம் நித்தியமாக ஏற்படுவதற்கு இந்த தாமரை மணி மாலையை அவசியம் பயன்படுத்தி பயனினை அடையுங்கள். இந்த தாமரை மணி மாலையாகப்பட்டதை நாம யூஸ் பண்ணும் பொழுது நமக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். தேஜஸ் என்று சொல்லக்கூடிய முக வசீகரம் உண்டாகும். லக்ஷ்மியே நம்மளுடைய உடன் இருப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. ஸோ தாமரை மணி மாலை வாங்கி நீங்க மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணுங்க இந்த பௌர்ணமி திருநாளன்று. மூணாவது என்ன பொருள் அப்படின்னா பசும்பால். பொதுவாக பௌர்ணமி திருநாளன்று இந்த பசும்பாலினை வாங்கி ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்தால், கிராமங்கள்ல நாக தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்றளவும் அது பார்த்தீங்கன்னா புழக்கத்துல இருந்துட்டு தான் இருக்கு. பௌர்ணமி திருநாளன்று நாக சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வாங்க. இந்து சாஸ்திரப்படி நாக தெய்வங்களாகப்பட்டது சந்ததிகளுக்குரியதாக பார்க்கப்படுகிறது. ஒரு குடும்பத்துல சந்ததிகள் குறைவில்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா அங்கு நாகத்தினுடைய அருள் இருக்குன்னு அர்த்தம். நாகத்தினுடைய சாபத்தை வாங்கினாதான் குழந்தை பிறப்புல பிரச்சனை ஏற்படுறது. ஸோ நாகங்களுக்கு இந்த பாலினை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நாக சிலைகள் இருந்ததுன்னா அருகில இந்த பாலை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா நாகங்களை வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள், குறிப்பாக நாகங்களை வைத்திருக்கிற பெண் தெய்வங்கள், நாகம்மா, நாகதேவதை, மாரியம்மன், இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு பால் அபிஷேகங்கள் செய்யலாம். ஸோ பங்குனி பௌர்ணமி திருநாளன்று இந்த பால் அபிஷேகத்தை அவசியம் செய்யுங்கள், சுபிக்ஷமான பலன் கிடைக்கும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இந்த பௌர்ணமி திருநாள் என்றாலே ஏதாவது ஒரு இனிப்பினை செய்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா பௌர்ணமி என்பது முழு சுக்கிரகடாட்சம் நிறைந்த ஒரு நாள். அது என்ன கிழமையில வந்தாலும் சரி, வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது, திங்கட்கிழமை மதியானம் வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்கு. பொதுவா இந்த பௌர்ணமி என்றாலே சுக்கிரனினுடைய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. ஸோ அதனால தான் மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியது இந்த பௌர்ணமி திருநாள் அப்படின்னு நாம் அடிக்கடி சொல்றது. அப்பேற்பட்ட பௌர்ணமி திருநாள் அன்று, மகாலட்சுமிக்கு உரிய பௌர்ணமி திருநாள் அன்று அற்புதமான விஷயமாக நீங்கள் தெய்வத்தை வணங்கி என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு இனிப்பினை செஞ்சு, ஏதாவது ஒரு இனிப்பு ஸ்வீட் மாதிரி செஞ்சு அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி நீங்கள் மக்களுக்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை உண்ணும் மக்கள் உங்களை வாழ்த்துவார்கள். இப்படி பௌர்ணமி திருநாள் என்று இனிப்பு உணவுகளை கொடுக்கக்கூடிய பட்சத்திலே உங்களினுடைய வாழ்க்கை மாறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ இனிப்பு உணவுகள். அடுத்து இறுதியாக பௌர்ணமி திருநாளில் ஏதாவது ஒரு தான தர்மத்தை மறக்காமல் செய்து விடுங்கள். தான தர்மத்தை எப்போ வேணாலும் யார் வேணாலும் எந்த டைம்ல செய்யலாம் அப்படின்னாலும் பௌர்ணமி அமாவாசை திதிகளிலே செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு என்ன வேணா இருக்கலாம். உணவனை வாங்கி கொடுக்கலாம், உடையை வாங்கி கொடுக்கலாம், நீங்கள் வேற ஏதாவது தானியங்களை வாங்கி கொடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஏதாவது ஒரு தானத்தை செய்யுங்க, 100 மடங்கு பலன். சாதாரண நாட்களை செய்யக்கூடிய தானங்களை விட பௌர்ணமி திருநாளில் செய்யக்கூடிய தானங்களுக்கு 100 மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. கண்டிப்பாலும் இந்த பதிவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை மறவாமல் செய்து பயனினை அடையுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படி நீங்கள் மக்களுக்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை உண்ணும் மக்கள் உங்களை வாழ்த்துவார்கள். இப்படி பௌர்ணமி திருநாள் அன்று இனிப்பு உணவுகளை கொடுக்கக்கூடிய பட்சத்திலே உங்களினுடைய வாழ்க்கை மாறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ இனிப்பு உணவுகள். அடுத்து இறுதியாக பௌர்ணமி திருநாளில் ஏதாவது ஒரு தான தர்மத்தை மறக்காமல் செய்து விடுங்கள். தான தர்மத்தை எப்போ வேணாலும் யார் வேணாலும் எந்த டைம்ல செய்யலாம் அப்படின்னாலும் பௌர்ணமி அமாவாசை திதிகளிலே செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு என்ன வேணா இருக்கலாம். உணவனை வாங்கி கொடுக்கலாம், உடையை வாங்கி கொடுக்கலாம், நீங்கள் வேற ஏதாவது தானியங்களை வாங்கி கொடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஏதாவது ஒரு தானத்தை செய்யுங்க, 100 மடங்கு பலன். சாதாரண நாட்களை செய்யக்கூடிய தானங்களை விட பௌர்ணமி திருநாளில் செய்யக்கூடிய தானங்களுக்கு 100 மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. கண்டிப்பாலும் இந்த பதிவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை மறவாமல் செய்து பயனினை அடையுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாலும் இந்த பதிவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை மறவாமல் செய்து பயனினை அடையுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.